வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புல பித்தம் அதிகமாகும் போது உடல் சூடு அதிகரிக்கும். அதனால பாதங்களில் ஈரப்பதம் குறைஞ்சு வறண்டு போய் அந்த இடத்துல வெடிப்பு ஏற்படுகிறது. அதைத்தான் நம்ம பித்த வெடிப்பு அப்படிங்கிறோம். பித்த வெடிப்பு ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக வருது. ஏன்னா ஆண்களை விட பெண்களுக்கு தோல் வந்து மென்மையாக இருக்கிறதுனால பெண்களுக்கு பித்த வெடிப்பு அதிகமாக வருது. நாம் நிற்கும் போது நடக்கும்போது நமது உடல் எடையை தாங்கிறது பாதங்கள் தான். உடல் எடை அதிகமாக இருக்கிறதுனால கால்களில் அழுத்தம் அதிகரித்து பாதங்களில் வெடிப்பு வரும். அதிக நேரம் நின்றுட்டு வேலை செய்கிறவங்க, கடினமான தரையில் நின்றுட்டு வேலை செய்கிறவங்களுக்கும் பித்த வெடிப்பு அதிகமாக வரும். அடுத்ததாக பாதங்களை சுத்தமாக வச்சுக்கலாம்னா பாத வெடிப்பு வரும். நீர்ச்சத்து குறைபாடு இருந்தாலும் பித்த வெடிப்பு வரும். தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க இவங்களுக்கு பாத வெடிப்பு பிரச்சனை வரும். பாடி ஓவர் ஹீட் ஆகுறதுனால பித்த வெடிப்பு வரும். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தால் நிறைய தண்ணீர் குடிக்கணும். வாரத்தில் ஒரு தடவை நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிக்கணும். தரையில நடக்கும்போது வெறுக்காலில் நடக்க கூடாது. பாதங்களை எப்போதுமே கிளீனா வச்சுக்கணும். நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி வெந்நீரில் உப்பு, எலுமிச்சை சாறு, பேக்கிங் சோடா அல்லது ஷாம்பு சேர்த்து கால் பொறுக்கக்கூடிய அளவு சூட்டில் பாதங்களை ஊற வச்சு ப்ரஷ் வச்சு தேய்ச்சி கழுவிட்டு படுக்கும்போது பாதங்களில் மேக்சிமம் பித்த வெடிப்பு வராது. இதில் கலந்திருக்க உப்பு பாக்டீரியாவை அழிக்கும் தன்மை கொண்டது. இதில் கலந்திருக்க எலுமிச்சை சாறு, பேக்கிங் சோடா, ஷாம்பு இதெல்லாம் நல்லா கிளீனேஜடாக செயல்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி வந்து பித்த வெடிப்பை எப்படி ஒரு வாரத்திலேயே சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த பயனுள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி அதோட சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாத்திரம் வார்ம் வாட்டரில் எலுமிச்சை பழமோ அல்லது உப்போ சேர்த்து பாதங்களை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தயிரும் வெந்தயமும் கலந்த பேஸ்ட்டை பாத வெடிப்புகளை நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவுங்க. கொஞ்ச நேரம் காஞ்சதும் சாக்ஸ் போட்டுட்டு தூங்கலாம். காலையில வெந்நீர்ல கழுவுங்க. இதை தொடர்ந்து செய்யும் போது ஒரு வாரத்திலேயே பாத வெடிப்பு குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா எலுமிச்சை சாறு எடுத்து இதுல கிழிஞ்ச சுண்ணாம்பு சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அது நல்லா பொடியாயிடும். அதோட விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு பாத வெடிப்பு இருக்கிற இடங்கள்ல அதை தடவுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது பாத வெடிப்பு சரியாயிடும். அடுத்ததா மஞ்சத்தூள், பேக்கிங் சோடா, கொஞ்சம் லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் சேர்த்து வார்ம் வாட்டர்ல கலந்துட்டு காலை கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ப்ரஷ் பண்ணி நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஈரத்தை தொடச்சிட்டு வேஸ்லினும் விளக்கெண்ணையும் சேர்த்து கலந்து அந்த பாத வெடிப்புகளில் போடும்போது பாத வெடிப்பு குணமாகும். அடுத்ததா ஒரு பாத்திரத்துல தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த கொதிக்கிற தண்ணியில இன்னொரு பாத்திரம் சின்ன பாத்திரமா வச்சு அதுக்குள்ள தேன் மெழுகா வச்சுக்கோங்க. அது கொஞ்ச நேரத்துல உருகிடும். அதோட விளக்கெண்ணெயை சேர்த்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு அந்த கலவையை பாத வெடிப்புகள்ல போடலாம். இது பாத வெடிப்பு ஒரு வாரத்திலேயே குணமாகிடும். அடுத்ததா மருதாணியை அரைச்சிட்டு அதோட கொஞ்சம் டீத்தூள் சேர்த்து கலந்து பாத வெடிப்புகள்ல போடலாம். இது பாத வெடிப்பை ஒரு வாரத்திலேயே சுத்தமா போக்கும் தன்மை இந்த மருதாணி பேஸ்ட்ல இருக்கு. அடுத்ததா எலுமிச்சை சாறு, ரோஸ் வாட்டர், கிளிசரின் இந்த மூணையும் சேர்த்து சுடுதண்ணியில கலந்து பாதங்களை ஊற வச்சு ஸ்க்ரப் பண்ணும்போது பாத வெடிப்புல உள்ள அழுக்கு, விரல்களுக்கு இடையே உள்ள அழுக்கு, நகங்கள்ல இருக்கிற அழுக்கு எல்லாம் சுத்தமா கிளீன் ஆகும். பாதம் சாஃப்டா ஸ்மூத்தா மாறிடும். அடுத்ததா பாதங்களை நல்லா கிளீன் பண்ணிட்டு தண்ணி இல்லாம தொடச்சிட்டு தேனும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாத வெடிப்புகள்ல போடலாம். இதனாலையும் பாத வெடிப்பு போகும். அடுத்ததா வேப்பிலையையும் மஞ்சளையும் அரைச்சிட்டு அதோட ஆலிவ் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாத வெடிப்புகள்ல போடலாம். இதுவும் பாத வெடிப்பை சரி செய்யும். அடுத்ததா வேப்பிலையோட மஞ்சள் சேர்த்து அரைச்சு அதோட சுண்ணாம்பு மிக்ஸ் பண்ணிட்டு பாத வெடிப்புகள்ல போடலாம். இதனால பாத வெடிப்பு ஒரு வாரத்திலேயே குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா சுண்ணாம்போட தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அந்த பேஸ்ட்டை பாத வெடிப்புகள்ல போடும்போது பாத வெடிப்பு குணமாகும். பாதத்தை நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஆலிவேரா ஜெல்லைய அந்த பாத வெடிப்புகள்ல நல்லா தடவி விடலாம். இதனால பாத வெடிப்பு மறையும். இப்ப சொன்ன டிப்ஸ் எல்லாம் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ஈஸியா இருக்கோ அதை யூஸ் பண்ணி பாத வெடிப்பை குணமாக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.